வணக்கம் நம்பிக்கை. Why, what, how இந்த மாதிரியான கேள்விகள் நமக்குள்ள நிச்சயமா எழும், ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பார்க்கும்போது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமா நம்மளுடைய வீடியோஸ் நீங்க பார்த்தே தான் ஆகணும். பலவிதமான அறிவியல் ரீதியான தகவல்களை இந்த சீரீஸ் மூலமா நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பல விஷயங்களை நமக்காக தொகுத்து வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பொதுவா இரவு நேரத்துல மரத்துக்கு கீழே வந்து படுக்கக்கூடாது, நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு தான் வெளியிடுது, அதை நம்ம சுவாசிக்க கூடாது அப்படின்றதுக்காக. இதே வந்து மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இடி மின்னல் பெய்யும் பொழுதும் மரத்துக்கு கீழே நிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அறிவியல் ரீதியான உண்மை என்ன சார்?
இடி மின்னல் ஏற்படுகிற காலகட்டத்தில் மரங்களுக்கு கீழே நிற்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, இந்த இடி மின்னல் மரங்களை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மின்னல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தா, மேகங்களில் சேமிக்கப்பட்ட மின் ஆற்றல் பெரிய அளவில் வெளிப்பட்டு பூமியை நோக்கி பயணிக்கிற ஒரு விஷயம்தான் மின்னல். ஒரு ஜெயண்ட் ஸ்பார்க் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம் லைட்னிங். மின்னல் பொதுவாக உயரமான கட்டடங்கள், உயரமான மரங்களை நோக்கி பாய்வது ஒரு இயல்பு. மின்னல் ஒரு மரத்தை தாக்கும்போது அதில் பாயும் மின்சாரம் மரத்தின் வழியாக மரத்தை சுற்றியுள்ள பூமியிலும் பாய்கிறது. அதனால் மரத்தின் கீழே ஒரு மனிதர் இருந்தால் அந்த மின்சாரம் மரத்தின் கீழே இருக்கும் மனிதரை தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி மின்சாரம் பாய்வது, பரவுவது இது மட்டும் இல்லை, திடீரென்று மின்சாரம் மரத்தின் மீது பாயும்போது அந்த மரங்கள் வெடிப்பதற்கும் தீ பிடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் மனிதர்கள் காயமடைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, மழை மின்னல் நேரத்தில் மரங்கள் ஈரமாக இருக்கும் நிச்சயமாக. ஸோ ஈரமான மரம் மின்சாரத்தை அதிகமாக கடத்துகிறது. அதனால் மின்சார தாக்குதல் அபாயம் மிக அதிகமாக இருக்குது. அதனால் இடி மின்னல் நேரங்களில் மரங்களுக்கு கீழே நிற்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். பாதுகாப்பான கட்டடங்களில் தஞ்சம் அடைவது சிறந்தது.
சார், எப்பவுமே சைக்கிளை வந்து ஸ்டாண்ட் போட்டு வச்சாதான் கீழே விழாம நிலையா இருக்கும். ஆனா நம்ம ஓட்டும் போது அந்த ஸ்டாண்டை எடுத்துறோம். பட் ஓட்டும் போது அது கீழே விழாம நிலையாவே வந்து செல்லுது. என்ன ரீசன் சார் இதுக்கு பின்னாடி?
நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுத்துட்டாலும் கூட சைக்கிளை ஓட்டும்போது அது கீழே விழாமல் இருக்குதுன்னா ஒரு மூன்று முக்கியமான இயற்பியல் காரணங்கள். ஒன்று, கைரோஸ்கோபிக் எஃபெக்ட், 2 ஸ்டீரிங் டைனமிக்ஸ், 3 ஃபார்வர்ட் மோஷன். மூணையும் பற்றி பார்க்கலாம். கைரோஸ்கோபிக் எஃபெக்ட், அதாவது சைக்கிள் சக்கரங்கள் வேகமாக சுழலும் போது அவை ஒரு கைரோஸ்கோப் மாதிரி செயல்படுகின்றன. கைரோஸ்கோப்ங்கிற ஒரு சின்ன அப்பாரட்டஸ், அது பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வேகமாக சுழலும் பொருட்கள் அவற்றை சாய்க்க முயற்சிக்கும் போது அதுக்கு ஒரு சிறு எதிர்ப்பு தெரிவித்து நிலைத்த தன்மை நிரூபிக்கிறதா ஒரு கைரோஸ்கோப். கைரோஸ்கோபிக் எஃபெக்ட் தான் சைக்கிளில் நாம் வேகமாக பயணிக்கும் போது இதே கைரோஸ்கோபிக் எஃபெக்ட் தான் அதில் பயன்படுது. இதுதான் சைக்கிளை சமநிலையில் வைக்க உதவுது. சைக்கிள் லேசாக சாய்ந்தாலும் சக்கரங்களின் சுழற்சி வேகம் அதை மீண்டும் சமநிலைப்படுத்த முயற்சிக்குது. அடுத்து ரெண்டாவது காரணம் ஸ்டீரிங் டைனமிக்ஸ். ஸ்டீரிங் டைனமிக்ஸ் எளிமையாக விளக்குறதா இருந்தால், நம்ம சைக்கிளில் போகும்போது இடதுபுறம் சாய்வது போல் தோன்றினால் நம்மை அறியாமலே லேசாக வலதுபுறம் சாய்ந்து அதை பேலன்ஸ் பண்ணிடுறோம். அதே மாதிரி ஹேண்டில் பாரை லேசாக வலதுபுறம் திருப்பி பேலன்ஸ் பண்ணிடுறோம். இந்த ஒரு பேலன்சிங் மூவ் அல்லது மைக்ரோ கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஸ்டீரிங் டைனமிக்ஸ். இதுவும் சைக்கிளை கீழே விழாமல் பார்த்துக்கூடிய ஒரு ரெண்டாவது விசை. மூன்றாவது ஃபார்வர்ட் மோஷன், முன்னோக்கிய இயக்கம். வேகமாக நம்ம சைக்கிளை முன்னோக்கி போகும்போது அது ஒரு நிலைத்தன்மை உருவாக்கிடுது. சைக்கிள் சாய்வதற்கு எதிரான ஒரு நிலைமும் கிடைக்குது. ஸோ இந்த மூன்று காரணிகள், ஒன்று கைரோஸ்கோபிக் எஃபெக்ட், ரெண்டாவது ஸ்டீரிங் டைனமிக்ஸ், மூன்றாவது ஃபார்வர்ட் மோஷன். இந்த மூன்று காரணிகளும் தான் சைக்கிள் கீழே விழாமல் நாம் முன்னோக்கி செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கின்றன.
Why, what ரெண்டுக்கான கேள்விகளுக்கும் பதில்கள் பார்த்தாச்சு. அடுத்தது ஹவு அப்படின்ற ஒரு செக்மெண்ட் குள்ள போலாம். நம்ம வானத்தை வந்து நோக்கி பார்க்கும் பொழுது பல நட்சத்திரங்கள் இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சூரியனுமே ஒரு நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்றாங்க சார். இப்ப நம்ம பார்க்குற நட்சத்திரங்கள் தாண்டி இன்னும் பல லட்சம் நட்சத்திரங்களும் இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து எப்படி உருவாகுது சார்?
பிரபஞ்சத்தில் பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த நட்சத்திரங்கள் மிகப்பெரிய வாயு மற்றும் தூசும் மேகங்களிலிருந்து உருவாகின்றன. இந்த நட்சத்திர உருவாக்கம் ஸ்டார் ஃபார்மேஷன் என்று சொல்லப்படுகிறது. அருமையான ஃபோட்டோஸ், வீடியோஸ் இப்போல்லாம் வந்துட்டுருக்கு. ஏன்னா very powerful space telescopes like James Webb telescope மாதிரி அற்புதமான டெலஸ்கோப் வந்ததுனால இந்த ஸ்டார் ஃபார்மேஷன் பற்றிய புகைப்படங்கள், வீடியோக்களை அட்டகாசமாக எடுத்து தராங்க. ஒவ்வொரு நட்சத்திர உருவாக்கமும்
இன்னும் கிட்டத்தட்ட 500 கோடி ஆண்டுகள் அது இருக்கும்.
நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட 460 கோடி ஆண்டுகள் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அது இருக்கும், அதுக்கப்புறம் அது மறைந்துவிடும். எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரு பிறப்பு, இளமை காலம், ஒரு முதுமை காலம், முடிவு என்பது வரும். சரியா? ஸோ இந்த நட்சத்திரங்களுடைய உருவாக்கம்னு எடுத்துட்டா அந்த உருவாக்க காலகட்டமே கிட்டத்தட்ட பல கோடி ஆண்டுகள் நடக்கும். அதில் முக்கியமாக ஒரு 5 கட்டங்களாக அது நடக்கும். முதல் கட்டம் நெபுலா. நெபுலாங்கிறது ஒரு it's a nursery of stellar formation அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நட்சத்திரம் உருவாவதற்கான ஒரு நர்சரி போன்றது நெபுலா. அது வந்து மிகப்பெரிய தூசு, வாயு துகள்கள் எல்லாம் கண்டென்ஸ் ஆகி தான் ஸ்டாருடைய ஆரம்ப காலகட்டம் உருவாக தொடங்குது. இரண்டாவது கட்டம் ஒரு கிராவிடேஷனல் கொலாப்ஸ். இந்த கிராவிடேஷனல் கொலாப்ஸ் பீரியடில் என்ன நடக்குதுன்னா, நெபுலாவின் ஒரு பகுதி ஒரு சூப்பர்னோவா வெடிப்பு போன்ற காரணங்களால் சுருங்க தொடங்குது. ஸோ அந்த ஒரு பகுதி ரொம்ப டென்ஸாக மாறி சுற்றி இருக்க பொருட்களை எல்லாம் ஈர்க்க தொடங்கும். கிராவிடேஷனல் கொலாப்ஸ் இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் ப்ரோஸ்டார் உருவாக்கம். ஸோ முந்தைய கிராவிடேஷனல் கொலாப்ஸ் பீரியடில் நெபுலாவின் ஒரு பகுதி கண்டென்ஸ் ஆகிறத பார்த்தோம். அந்த கண்டென்ஸ் ஆன பகுதி அதிக வெப்பமடைந்து எரிய தொடங்குறது தான் அடுத்த பீரியட். அந்த ப்ரோஸ்டார் ஃபார்மேஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த ப்ரோஸ்டார் ஃபார்மேஷனே பல லட்சம் ஆண்டுகள் நடக்கும். இதற்கு அடுத்த கட்டம் நியூக்ளியர் ஃபியூஷன், அணுக்கரு இணைவு கட்டம். இந்த அணுக்கரு இணைவு கட்டத்தில் ஹைட்ரஜன் அணுக்கள் பெரிய அளவில் இணைந்து ஹீலியமாக மாறுகின்றன. இந்த அணுக்கரு இணைவின் போது மிகப்பெரிய அளவில் ஆற்றல், வெப்பம், ஒளி உண்டாகிறது. இந்த கட்டத்தில் புரோஸ்டாரின் மையத்தில் சுமார் 10 மில்லியன் டிகிரி கெல்வின் அளவுக்கு வெப்பம் உருவாகிறது. இந்த ப்ராசஸோடைய தொடர்ச்சியில தான் ஒரு புரோட்டோஸ்டார் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக மாறுது. இப்போது இன்றைய காலகட்டத்தில் சூரியன் ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார். எப்போவுமே இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் ஃபேஸ்ங்கிறது மிக நீண்ட காலகட்டமாக இருக்கும். சொன்னேன் இல்லையா, சூரியன் வந்து கிட்டத்தட்ட 10 பில்லியன் ஆண்டுகள் இந்த ப்ராசஸில் இருக்கும். அதாவது 10 பில்லியன்னா 1000 கோடி ஆண்டுகள். இப்போ சூரியன் உருவாகி 460 கோடி ஆண்டுகள் ஆயிருக்கு. இன்னும் சுமார் 500 கோடி ஆண்டுகள் வரை சூரியன் இருக்கும். ஸோ இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாருங்கிறதான் நாம் பார்க்கக்கூடிய பெரும்பாலான நட்சத்திரங்கள். அதனுடைய ஃபேஸ் வந்து மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார். நட்சத்திரங்கள் தான் பிரபஞ்சத்தில் மிக முக்கியமான அலகுகள். பல கோடிக்கணக்கான நட்சத்திர கூட்டங்களை கொண்டது தான் கேலக்சி. பல கோடிக்கணக்கான கேலக்சிகளை கொண்டது தான் நம்முடைய பிரபஞ்சம்.
Fine sir. இடிமின்னல் வரும் பொழுது மரத்துக்கு கீழே ஏன் நிக்க கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சு நட்சத்திரங்கள் எப்படி உருவாகுதுன்ற வரைக்கும் இன்னைக்கு இந்த எபிசோட்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.